சமீபத்துல மும்பைல ராஜ் தாக்கரே ஒரு பேரணி நடத்தினாரு. அதுல அவர் போட்டு காமிச்ச இந்த மேப் தான் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. மோடியுடைய பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதானி குழுமத்துடைய சொத்து எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படிங்கறத வருடா வருடம் ஒரு மேப்பா போட்டு காமிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லயும் அரசு சொத்தை எப்படி அதானிக்கு தாரவாத்து கொடுத்திருக்குது பாஜக அப்படிங்கறத இந்த மேப்பை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இதெல்லாம் புரியாம இங்க பல முட்டாள்கள் இந்த சங்கி கூட்டத்துக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்கிறாங்க. வலைதளங்கள்ல பாஜகவுக்கு ஃபயர் விடக்கூடிய சங்கிகளுக்கு கிடைக்கிறது என்னமோ 2 ரூபாய் தான். வடநாட்டு சங்கிகளுக்கு மாட்டு சாணமும் மூத்திரத்தையும் கொடுத்து திருப்திப்படுத்திடுறாங்க. கலவர சங்கிகளுக்கு தேசபக்தி அப்படின்னு சொல்லி கையில கம்பையும் அருவாளையும் கொடுத்து அடுத்தவனை போய் வெட்டுறா அப்படின்னு அலைய விட்டுறாங்க. மக்களுக்கு வரி போட்டு வரி போட்டு டாக்ஸ் டெரரிசம் அப்படிங்கிற பேர்ல வேற எதை பத்தியும் சிந்திக்க முடியாம செஞ்சுட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நம்மளை தாளிச்சு கொட்டிட்டு இந்தியாவோட மொத்த சொத்தையும் தூக்கி அதானிக்கு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு இது ஹிந்துஸ்தானா இல்ல அதானிஸ்தானா அப்படின்னு கேக்குற அளவுக்கு இந்தியாவை மாத்தி விட்டுருக்காங்க.